அவ்வப்போது அடித்து போட்டு விடுவான். தவமாய் தவம் இருந்து தான் பெற்ற அந்த ஒரே மகன் அடியை வாங்கி கொண்டு அம்மாவும் கண்ணீர் சிந்தியபடியே காலத்தை கழித்து விடுவாள், ஓட்டி விடுவாள். இப்படி அன்றாடம் நடக்கும், அடிக்கடி நடக்கும். அன்றும் அவ்வாறே நடந்தது. அடித்து போட்டு விட்டான் மகன். ஆனால் அடி வாங்கி அன்றைய அடியிலே அதிர்ச்சி அடைந்து விட்டாள் அம்மா. அதிகமாகவே கண்ணீர் சிந்தி விட்டாள். கடவுளை நோக்கி கூக்குரலிட்டு இப்படி கதறி விட்டாள். கடவுளே, என்னாச்சு என் பிள்ளைக்கு? அவனது அடியிலே முன்பு இருந்த வலு, முன்பு இருந்த சக்தி இப்போது இல்லையே, ஏன்? என் மகன் உடம்பிற்கு என்ன ஆயிற்று? கடவுளிடம் அம்மா விட்ட கண்ணீர் கதறலை கேட்டுவிட்டு அடித்த மகன் அவளது காலடியிலே விழுந்து விட்டான். கதறி அழ ஆரம்பித்து விட்டான். சுமந்து பெற்று பீ மூத்திரம் அள்ளி வளர்த்து பட்டினி கிடந்து சோறூட்டி ஆளாக்கிய தாயை கை நீட்டி அடிக்கும் மகனை என்னவென்பது? ஆண்டவனை புறக்கணிப்பதும் அன்னையை புறக்கணிப்பதும் வெவ்வேறல்லவே. இழந்தவன் தேடுவதும் இருப்பவன் தொலைப்பதும் அம்மாவைத்தானே. கற்ற வித்தையை பெற்ற தாயிடம் காட்டலாமோ? ஆயிரம் முறை காயப்பட்டாலும் உன்னை ஒரு முறை கூட காயப்படுத்தாத உறவு அம்மாதானே. அம்மாவின் அரவணைப்புக்குள் இருந்தவரை உலகம் அழகாய்த்தானே தெரிந்தது. ஒருவருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றால் அதை போய் முதலில் தாய்க்கு செய்யலாமே. ஒருவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றால் அதை போய் தந்தைக்கு செய்யலாமே. தாய் கஷ்டப்படுவதை கண்டுபிடித்து விடலாம், ஆனால் தந்தை கஷ்டப்படுவதை பிற்காலத்தில் பிறர் சொல்லித்தானே நமக்கே தெரிய வருகிறது. தான் அறியா கண்ணீரும் தலையணை அறியா கண்ணீரும் தாய் அறிந்து விடுவாளே. மாமியா வீட்டிலிருந்து வரும் மகளின் முகத்தை பார்த்தே. அன்று அம்மா ஊட்டிய நிலா சோறையும் அதன் சுவையையும் எந்த ஒரு ஐந்து நட்சத்திர ஓட்டலும் ஆடம்பர ஓட்டலும் இதுவரை தந்ததில்லையே. ஆம், மறவாதே மனிதமே, அம்மா அது ஒரு உறவு மட்டுமல்ல, உயர் மதிப்பீடும் கூட.
அன்புக்குரியவர்களே.